சேற்றில் விழுந்த என்னை அவர் தூக்கி எடுத்தார். நாற்றமெல்லாம் ஜீவரத்தம் கொண்டு மாற்றினார். ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். அல்லேலூயா, ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். எந்த நாவில் புது பாட்டு எந்த இயேசு தருகின்றார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். நாம் யாவரும் தேவனுடைய அன்பை குறித்து அறிந்திருக்கிறோம். தேவன் இந்த உலகத்தை தம்முடைய வல்லமையுள்ள வார்த்தையினாலே உருவாக்கினார். ஒவ்வொரு பொருளையும் தம்முடைய வல்லமையுள்ள வார்த்தையினாலே அவர் சிருஷ்டித்தார். மனிதனை தம்முடைய சாயலாக சிருஷ்டித்தார். அந்த தேவனுடைய அன்பை குறித்து 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே அப்போஸ்தலனாகிய யோவான் இவ்வாறு கூறுகிறார்: அன்பில்லாதவன் தேவனை அறியான், தேவன் அன்பாகவே இருக்கிறார். அப்போஸ்தலராகிய யோவான் தம்முடைய ஜீவனின் அனுபவத்தின் மூலமாக இதை சாட்சியாக எழுதுகிறார். இந்த வசனங்களை படிக்கிற யாவருக்கும் அப்போஸ்தலனாகிய யோவான் தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்று பகருகிறார். அது மாத்திரமல்ல, யோவான் தன்னுடைய சுவிசேஷத்தின் 1ஆம் அதிகாரத்தில் மற்றும் 3ஆம் அதிகாரம் 16, 17 வசனங்களில் தேவனுடைய அன்பை குறித்து எழுதுகிறார். விசேஷமாக 3:16 தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று அவர் கூறுகிறார். தேவன் தம்முடைய அன்பை எப்படி வெளிப்படுத்தினார் என்று கூறுகிறார். விசேஷமாக வேத வசனங்களை படிப்பவர்கள் தேவன் தம்முடைய அன்பை குமாரனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு அனுப்பினதினாலே வெளிப்படுத்தினார் என்று அறிந்திருக்கிறார்கள். உலகத்தாரின் பாவத்தை எல்லாம் தம்முடைய குமாரன் மீது சுமத்தினதினாலே அந்த அன்பு வெளிப்பட்டது. அது மட்டுமல்ல, அந்த பாவத்திற்கு தக்கதான நீதியான தேவ தண்டனையை அந்த குமாரனாகிய இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டதினாலே தேவனுடைய அன்பு வெளிப்பட்டது. ஆகவேதான் யோவான் சொல்லும் பொழுது, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி என்று சொன்னார். தேவனுடைய அன்பை குமாரன் இயேசு தமது மாசற்ற பரிசுத்த தூய இரத்தத்தை கல்வாரி சிலுவையில் சிந்தினதினாலே வெளிப்படுத்தினார். இதன் மூலமாகவே தேவன் அன்பாய் இருக்கிறார் என்கிற சத்தியத்தை யோவான் எழுதுகிறார். நீங்களும் தேவ அன்பினை உணர்ந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக மீட்பராக ஏற்றுக்கொண்டு அவரில், அவர் பலிமரணத்தில், அவர் உயிர்த்தெழுதலில் விசுவாசம் வைத்து இந்த தேவனுடைய மகா பெரிதான அன்பை ருசி பார்க்க வேண்டும் என்பதே உங்களுக்காக நாங்கள் தேவனிடம் செய்யும் விண்ணப்பமாக இருக்கிறது. ஆமேன். நன்றி.